இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ஸ்டன்ட் சைட் டிஷ். அதுக்கு தேவையான பொருட்கள் மாங்காய், கேரட், வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, எலுமிச்சைப்பழம், மஞ்சாத்தூள், மிளகுத்தூள், கடுகு, எண்ணெய், உப்பு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து முதல்ல நம்ம வந்து கேரட் எடுத்துகிட்டு நம்ம அதில் ஸ்க்ரேப் பண்ணிடலாம். இது இன்ஸ்டன்ட் சைட் டிஷ் எதுக்கு சொல்கிறோன்னா, நம்ம வந்து இமீடியட்டாக ஒரு 5 to 10 மினிட்ஸில் பண்ணிக்கலாம். ஸோ பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. நீங்கள் ரெடிமேட் சப்பாத்தி, ரெடிமேட் பரோட்டா இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி சைட் டிஷ் பண்ணி ஹெல்த்தியாக சைட் டிஷ் பண்ணி சாப்பிட்லாங்க.
Not only bachelors, நார்மலாக ரிச் பீப்புள்ஸ் கூட யூஸ் பண்ணலாம்.
ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரேப் பண்ணிவிட்டு இந்த எட்ஜஸ் எடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம இதில் நல்லா துருவுற மாதிரி நம்ம இதில் துருவிக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் துருவிக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துருவுன மாதிரி வந்துச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இது வந்து முதல்ல ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் இதை. அடுத்தது வந்திங்கன்னா மாங்காய். இப்போ மாங்காய் சீசன், நீங்கள் வந்து மாங்காய் எடுத்து நீங்கள் பண்ணலாம். இது வந்து சாலட் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி சரிங்க, இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மெலீஸாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்ட்ரைட்டாக நம்ம கத்தியில் உள்ளதை இது பண்ணிடலாம்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது வேண்டாம்.
இப்போ இந்த பக்கத்தை கட் பண்ணுங்க மேடம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த சீவர்லேயும் சீவ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இது ஓகேன்னா இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் மெலீஸாக இந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஸ்லைஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மெலீஸாக போடுங்க. அப்போ தான் நம்ம வந்து சப்பாத்திலலாம் தொட்டுக்க சாப்பிட தோசைக்கு நல்லா இருக்குங்க. இது தோசைக்கு நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ அந்த கேரட் அளவுக்கு இதை எடுத்திருக்கேன். ஸோ இதுவும் அந்த பவுலில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை நம்ம கட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் வந்துட்டு இதே மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம் மெலீஸாக. இது தோசை, ஊத்தாப்பம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க இது. இல்லைன்னா நீங்கள் சாலடாகவும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம நைஸாக மெலீஸாக வந்து கட் பண்ணிக்கணும். ஸோ இதுவும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட இப்போ வந்து பூண்டு வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. இது வந்து அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன் நான். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய். இதுக்கு வந்து மாங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, புளிப்பாக இருக்கும். அதனால் ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஸோ இந்த பச்சை மிளகாய் இதில் நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். அடுத்தது வந்து இது எல்லாமே நம்ம இதில் போட்டாச்சு, கட் பண்ணி போட்டுட்டோம். இதுக்கு மசாலா வந்து காரம் எல்லாம் எப்படி ஆட் பண்ணுறதுன்னா கொஞ்சம் எண்ணெய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஹீட் ஆனோடனே கடுகு பொரிச்சோடனே பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதோட மஞ்சாத்தூள் கொஞ்சம், அப்புறம் அதுக்கு தேவையான நாங்கள் ஆல்ரெடி பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால கொஞ்சமாக மிளகாத்தூள் போடணும்.
நீங்கள் ஆப்ஷனல் வந்து சீரகம் போட்டால் போட்டுக்கலாங்க. ஸோ அதுக்கு தேவையான உப்பு. இவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிடலாம் இப்போது. ஸோ இப்போ நம்ம இதை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் நம்ம இதை ஆட் பண்ண போகிறோம். இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதோட ஒரு ஆஃப் லெமன் நம்ம பிழிஞ்சிக்கலாம் இதுக்கு. இதோட கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி நல்லா இப்படி இது மாதிரி அடிச்சுட்டு ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதாங்க. ஸோ சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வந்து சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.